அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அயோத்தியில் குழந்தை ராமர் நிறுவப்பட்டு அங்கு கும்பாபிஷேகம் ரொம்ப கோலாகலமாக நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த அயோத்தி ராமர் கோவிலில் முதல் நாள்லேயே ஐந்து லட்சம் பேர் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அதிகாலை மூன்று மணி முதல் பக்தர்கள் கோவிலில் குவிந்திருக்காங்க. காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரையும் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நேற்று முன்தினம் நடந்தது. ராமர் சிலை பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நிலையில ஐந்து வயது பாலகனாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராரு. இந்த நிலையில நேற்று முதல் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. இதில் இப்படி ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால கோவில்ல பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதி இருக்கு. இந்த நிலையில ஒரு பரபரப்பான ஒரு நெகிழ்வான நிகழ்வு நடந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ சொல்லப்பட்டு பேசப்பட்டு வருது. அதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அங்கு அனுமன் வந்து ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தற்போது ஒரு விஷயம் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு ராமர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராம் என்று பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். ஐநூறு ரூபாய் மட்டும்தான். Nine three double four zero six five seven eight nine இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த அயோத்தி ராமர் கோவில் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு மணிக்கு நடை திறந்ததும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். இரவு பத்து மணி வரை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதிய நிலையிலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நல்ல ஒரு பாதுகாப்போடு இங்கு பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு ரொம்ப சிறப்பாக தரிசனம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஒரு நாளில் மட்டும் ஐந்து லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ஐநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படிங்கிறதால ராமருக்கான பக்தர்கள் அயோத்தியில் குவிந்து வராங்க. காலையில ஆரத்தி தரிசனத்தை காண இரவு முதலே பக்தர்கள் கடுமையான குளிரிலும் காத்து சுவாமி தரிசனம் செய்து வராங்க. இந்த வகையில இப்படி ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். அயோத்தியில ஒரு ஆச்சரியமான சம்பவம் அரங்கேறி இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது ராமர் கருவறையில குரங்கு ஒன்று திடீரென நுழைந்ததாம். இவ்வளவு பக்தர்கள் இருக்கும்போது இப்படி ஒரு குரங்கு நுழைந்ததே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா சொல்லப்படுது. அயோத்தியில இருக்கக்கூடிய ராமர் கோவில்ல பிராண பிரதிஷ்டை விழா முடிந்த ஒரு நாள் கழித்து செவ்வாய்க்கிழமை மாலை பாலராமர் வீற்றிருக்கக்கூடிய கருவறைக்குள் ஒரு குரங்கு ஒன்று நுழைந்திருக்கு. ராமர் உற்சவர் சிலைக்கு அருகில சென்றதால ஒரு அழகான சம்பவம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஸ்திரம் இது இதை பற்றிய தகவல்களை சொல்லியிருக்காங்களாம். அயோத்தி ராமர் கோவிலில் நடந்த இந்த அசாதாரண சம்பவம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது அப்படின்னு சொல்றாங்க. ராம் லல்லாவுக்கு பிரார்த்தனை செய்ய ஹனுமன் வந்திருப்பதாகத்தான் இந்த குரங்கு வந்ததை சொல்லப்படுது. அதாவது ஹனுமனுடைய வடிவம் தான் குரங் குரங்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால ராம பக்தர் ஹனுமன், இந்த ராம பக்தர் தான் தற்போது ராமரை காண்பதற்காக நேரடியாக கோவிலுக்குள் நுழைந்து வந்திருக்கிறார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுது. இது குறித்து ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஸ்திரத்தில் இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, செவ்வாய்க்கிழமை மாலை சுமார் ஐந்து ஐம்பது மணி அளவுல ஒரு குரங்கு தெற்கு வாசல் வழியில இருந்து கருவறைக்குள்ள நுழைந்து உற்சவர் சிலைக்கு அருகில சென்றதாம். இதை பார்த்த காவலர்கள் உற்சவர் சிலை தலையில் தரையில் விழக்கூடாது என்று எண்ணி குரங்கை நோக்கி ஓடினாங்களாம். ஆனா போலீசார் நெருங்கியதும் குரங்கு நிதானமா வடக்கு வாசலை நோக்கி ஓடியதாம். அங்கு கதவு மூடப்பட்டிருந்ததால கிழக்கு நோக்கி நகர்ந்து கூட்டத்தை கடந்து யாருக்கும் எந்த விதமான சிரமமும் ஏற்படாமல் கிழக்கு வாசல் வழியே சென்று விட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு பாதுகாப்பு பணிகள் இருந்தும் கூட அந்த ஹனுமன்ஜியே ராம் லல்லாவை பார்க்க வந்தது போல அப்படின்னு அங்க கோவில்ல இருக்கக்கூடியவர்கள் சொல்லியிருக்காங்க. இது சமூக வலைதளத்துல பகிர்ந்திருக்காங்க என்று சொல்லப்படுது. அதாவது ராமபக்தர் ஹனுமன், அதாவது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படி ஹனுமன் நேரடியாக ராமரை காண்பதற்காகத்தான் அது இந்து அண்டவியலின்படி நான்கு யுகங்களுடைய சுழற்சியில இரண்டாவது யுகமான திரேதா யுகத்தில் இருந்து அயோத்தி நகரம் இருந்ததா நம்பப்படுது. பண்டைய காலங்களோடு இந்த தொடர்பு நகரினுடைய வரலாற்று முக்கியத்துவத்தை நமக்கு மேலும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். ராமருக்கு பல விதத்துல உதவி செய்தவர் தான் ஹனுமன். எனவே இவருடைய நட்பை பறைசாற்றும் விதத்துல அயோத்தியில ஹனுமான் கர்ஹி உள்ளது. இது அனுமனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில். ஒரு மலையின் மேல இந்த கோவில் அமைந்து அயோத்தியில பரந்த காட்சிகளை நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சீதாவினுடைய சமையல் கூடாரங்கூட இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறதாம். சீதாதேவி அயோத்தி நகரத்துல தங்கி இருந்த போது உணவு சமைத்த இடமாக கூட அது பார்க்கப்படுது. இந்த இடம் ஒரு சமையலறை குறியீட்டால குறிக்கப்படுது. மேலும் யாத்ரீகர்கள் தங்களுடைய மத பயணத்தின் ஒரு பகுதியாக இதை பார்வையிடுறாங்க. இந்த அயோத்தி நகரில் வருடாந்திர தீபோற்சவ அயோத்தி நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நாளில் அயோத்தி நகரம் முழுவதுமே ஆயிரக்கணக்கான மண் விளக்குகளால் நகரத்தை ஒளிர செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதை பார்க்கிறவங்களுக்கு நம் கண்கொள்ளா காட்சியாகவும் வெகுவாக ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அயோத்தியினுடைய வரலாறு, புராணங்கள், கலாச்சாரம், பரிணாமம் மற்றும் மத முக்கியத்துவத்தோடு இந்த நகரமே பின்னி பிணைக்கப்பட்டிருக்கு. எனவே அயோத்திக்கு யாத்ரீகர்களும் சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து குவிந்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நாமும் ஒரு முறை அயோத்தி ராமர் கோவில் சென்று அந்த ஸ்ரீராமரை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா போதும், நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ஸ்ரீராமருடைய வாழ் நம்மளுடைய வாழ்வு ஸ்ரீராமரால் மாற்றப்படும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருது. குறிப்பிட்டு இந்த ராமருடைய வழிபாடு அப்படின்னு நம்ம மேற்கொள்ளும் போது இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ராமருடைய சிலையை நாம் இணையதளங்களில் வழியாக பார்க்கும்போதே ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பல தடைகளுக்கு பிறகு இந்த ராமர் கோவில் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் அரிய ராஜ யோகங்கள் நமக்கு உருவாகும் என்றும் நம்பப்படுது. ஸ்வத்திகம் போன்ற சிற்பங்கள் இடம்பெற்றிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது என்றே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ராமர் சிலையின் மேலே விழக்கூடிய சூரிய ஒளி அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நேரடியாக விழும் வகையில் இங்கு திட்டமிட்டு கட்டப்பட்டிருக்கு. இந்த சிலையின் மீது சூரிய ஒளி நேரடியாக விழும் வகையில் ஏன் இப்படி திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ராம ஜென்ம பூமி அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்களால் சொல்லப்பட்டிருந்தது. ஒடிசா மாநிலம் கோனார்க்கில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சூரியன் கோவிலை சூரிய கோவிலை பின்பற்றி இந்த யோசனை உதித்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. சூரிய கதிர்களை எப்படி விழச் செய்வது என பார்க்கும்போது வானியல் அறிஞர்கள், விஞ்ஞானிகள், தொழில்நுட்ப நிபுணர்கள் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தி இது செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தேசிய கட்டிட கட்டுமான நிறுவனம் டெல்லியின் மூலமாக இந்த ஒரு ஒரு முயற்சியை செய்து பார்த்துருக்காங்க. இது இன்று நேற்று அல்ல, பல நூறு வருடங்களுக்கு முன்பே இப்படியெல்லாம் நம்ம தமிழகத்திலேயே கூட பல கோவில்களில் சிவன் மீது சூரிய ஒளி சரியாக குறிப்பிட்ட நாளில் விழும்படி செய்திருக்கக்கூடிய ஆச்சரியங்கள் நடந்திருக்கு. அதே போலதான் தற்போது ராமருடைய சரியான நெற்றி பொட்டில் ராம நவமி அன்று அந்த சூரிய ஒளி வந்து விழும்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். இப்படியாக ராமர் சிலையானது ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் இந்த இருபத்தி இரண்டாம் தேதி இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு திறப்பு விழா செய்யப்பட்டு நிறைய பிரமுகர்கள் வர ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ராமர் சிலை பற்றிய நிறைய தகவல்களையும் அந்த கோவிலில் நடந்த ஒரு ஆச்சரியத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.